பெங்களூருவில் இன்று அதிகாலை முதல் பல இடங்களிலும் கனமழை பெய்துள்ளது. இந்த நிலையில தான் நூத்தி பதினைந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ரெக்கார்டை இன்றைய மழை காலி செய்திருப்பதாக பரபரப்பான தகவல் வெளியாகி உள்ளது. பெங்களூருவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் தொடர் கனமழை பெய்து வருகிறது. நேற்று காலை ஒன்பது முப்பது மணியுடன் முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெங்களூருவில் நூற்றி ஐந்து புள்ளி ஐந்து மில்லி மீட்டர் மழை பெய்திருக்கிறதா இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால நேற்றைய தினம் பெங்களூருவில் தாழ்வான இடங்கள்ல மழை நீர் புகுந்தது. குடியிருப்புகள், சாலைகளை மழைநீர் சூழ்ந்து கொண்டது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பெங்களூருவில் நேற்று காலை எட்டு முப்பது மணியுடன் முடிவடைந்த அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மொத்தம் நூற்றி ஐந்து புள்ளி ஐந்து மில்லி மீட்டர் மழை பெய்திருந்தது. இது கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக மழை பெய்த ரெக்கார்டில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. முதல் இடத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி பதினான்கு புள்ளி ஆறு மில்லி மீட்டர் மழை பதிவாகி இருந்தது. மேலும் மே மாதத்தை எடுத்துக்கொண்டால் இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி மட்டும் நூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது மில்லி மீட்டர் மழை பெய்தது. இன்று காலை முதல் பெங்களூருவில் பல இடங்களில் கனமழை பெய்தது. காலை ஒன்பது மணிக்கு மேல் மழை விட்டிருக்கிறது. ஆனால் மிதமானது முதல் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் மே மாதத்தில் ஒரே நாளில் அதிக மழை பெய்தது என்ற அந்த ரெக்கார்டு இந்த ஆண்டு உடைக்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. கனமழையின் காரணமாக சில்க் போர்டு, எலக்ட்ரானிக் சிட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல இடங்களிலும் மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. கார்கள், பைக்குகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மேலும் பெங்களூருவில் இன்று பெய்த கனமழையின் காரணமாக காலையில் பணிக்கு சென்ற மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். மேலும் மழையின் காரணமாக பல இடங்களிலும் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சாலைகளிலும் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. போக்குவரத்து நெரிசலால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்ளூர் சந்திப்பிலிருந்து சர்ஜாபுரா ரோடு, கஸ்தூரி நகரிலிருந்து டின் ஃபேக்டரி, ஹூடி பாலத்திலிருந்து ஹூடி சர்க்கிள், கொரகுண்டே பாளையாவிலிருந்து முத்தியம்மா சந்திப்பு வரை வாகனங்கள் மெதுமெதுவாக நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அதே போல மழை வெள்ளம் காரணமாக Bengaluru ஓசூர் ரோட்டில் சில்க் போர்டு முதல் ரூபன அக்ரஹாரா வரை சாலை மற்றும் மேம்பாலம் என்பது தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இன்ஃபோசிஸ் உள்பட ஐடி நிறுவனங்கள் தங்களின் ஊழியர்களை வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதி வழங்க வேண்டும் என்று Bengaluru மத்திய தொகுதியின் பாஜக எம்பி பி சி மோகன் கோரிக்கை வைத்திருக்கிறார். கனமழையின் காரணமாக சாலைகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் ஊழியர்கள் பணிக்கு செல்ல முடியவில்லை. இதனால் அவர்களின் பாதுகாப்பு கருதி யாருக்கெல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க முடியுமோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் என்ற ஒரு கோரிக்கையை பாஜக எம்பி வைத்திருக்கிறார். இன்னும் மூன்று நாட்கள் கனமழை பெய்யும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் இந்த கோரிக்கையை பி சி மோகன் எம்பி வைத்திருக்கிறார். இதனால் பெங்களூருவில் உள்ள ஐடி நிறுவனங்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை செய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.